வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எள்ளு பயிருக்கு அடி உரம் என்ன போடுறது, மேல் உரம் என்ன கொடுக்கறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய விவசாயிகள் வந்து உரங்கள் என்ன போடுறது அப்படிங்கிறதுலே குழப்பத்தில் இருக்காங்க. அடுத்தது வந்து எள்ளுல வந்து நீர் மேலாண்மை எப்படி பண்ணுறது, எந்தெந்த ஸ்டேஜில் வந்து எள்ளுக்கு வந்து நீர் தேவை, நீர் அதிகமாக பாய்ச்சணுமா, இல்லை நீரே பாய்ச்சக்கூடாதா, இல்லை நீர் கம்மியாக பாய்ச்சணுமா, அந்த மாதிரி வந்து நீர் மேலாண்மை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வந்து கேட்டுட்ருக்காங்க என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு. முதல்ல வந்து எள்ளு பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து நிலத்தை வந்து நல்லா பண்படுத்துங்க. ஏன்னா எள்ளோட விதை வந்து ரொம்ப சிறுசு, அதனால கட்டி கிட்டியமாக இருந்துச்சுன்னா எள்ளு வந்து ஒழுங்காக முளைச்சி வராது. அதனால எள்ளு விதைக்கிறதுக்கு வந்து அந்த மண் வந்து நல்லா பொடியாக இருந்தால் மட்டும்தான், நல்லா புட்டாட்டம் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த எள்ளு வந்து ஃப்ரீயாக முளைச்சி வரும். அது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து அடி உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடியில் வந்து உழவின் போதே வந்து எரு போடுங்க. ஏக்கருக்கு வந்து 5 டன் வந்து எரு போடுங்க. எரு போட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எள்ளு விதைச்சிங்கன்னா நல்லா பொழு பொழுப்பாக இருக்கும். எள்ளு முளைச்சி வர்றதுமே நல்லா வீரியமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எரு போடுங்க. அப்படி எரு போட முடியல அப்படின்னாலும், இல்லை எரு போட்டு நான் அடி உரம் போடணும் அப்படின்னு நினச்சாலும் அடி உரமாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையும், அது கூட வந்து ஜிப்சம் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை. எள்ளுக்கு ஏன் ஜிப்சம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு வந்து எண்ணெய் வித்து பயிர், கண்டிப்பாக வந்து இதுக்கு ஜிப்சம் போடணும். நிறையா விவசாயிகளுக்கு வந்து ஜிப்சம் கொடுக்கறதே தெரிய மாட்டேங்குது. எதுக்கு ஜிப்சம் போடணும், எதுக்கு ஜிப்சம் போடக்கூடாது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. கண்டிப்பாக வந்து எள்ளுக்கு வந்து ஜிப்சம் போடுங்க. ஜிப்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் சத்து அதிகரிக்கும், எள்ளுமே வந்து நல்லா வாலிப்பாக இருக்கும். ஜிப்சம் ப்ளஸ் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இதை ரெண்டையும் போட்டு கடைசி உழவுல போட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எள்ளு விதைங்க. எள்ளு விதைச்சிங்கன்னா வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்த இது வந்து எள்ளுக்கு வந்து களை மேலாண்மை. களை மேலாண்மை வந்து ரொம்ப முக்கியமானது. இது வந்து நிறைய பேர் வந்து களை கொத்த ஆரம்பிப்பீங்க. களைகள் இருந்துச்சுன்னா அந்த களை வெட்டும் போது வந்து முதல் களை வெட்டும் போது ஒரு 25லேருந்து 30 நாளைக்குள்ள வந்து களை வெட்டும் போது வந்து களை வெட்டுறதுக்கு முன்னாடியே அந்த மண்ணில் வந்து ஜிப்சம் வந்து ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ 100 கிலோ வந்து போட்டு அதுக்கப்புறம் வந்து களை வெட்டுங்க. ஜிப்சம் போட்டு களை வெட்டுங்க. ஜிப்சம் போட்டு களை வெட்டினீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மண் நல்லா பொழு பொழுப்பு கொடுக்கும். அதே மாதிரி வந்து காய்கள் வந்து நல்லா திரட்சி ஆகிறது. எள்ளுக்கு வந்து ஜிப்சம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஜிப்சம் வந்து எண்ணெய் வித்து பயிர் அப்படிங்கிறதுனாலே ஜிப்சம் போட்டிங்கன்னா காய் நல்லா திரட்சி ஆகிறது, முதிர்ச்சி ஆகிறது, இது எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். இது போட்டுட்டு அடுத்தது வந்து தண்ணி விடும்போது வந்து உரம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உரம் கொடுங்க, நல்லா ரிசல்ட் இருக்கும். அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 15 15, அது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அல்லது வந்து 16 16 16, இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அல்லது வந்து 17 17 17, இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை. இது மூணில் ஏதாவது ஒன்று வந்து ஏக்கருக்கு ஒரு மூட்டை.
இதில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPK, nitrogen, phosphorus, potash, இது மூணுமே இருக்கும். மூணுமே வந்து எள்ளுக்கு தேவை, ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் இருக்கும். அதனால வந்து இது மூணுல ஏதாவது ஒன்று வந்து ஏக்கருக்கு ஒரு மூட்டை கொடுத்தாலே போதும். அது கூட வந்து சல்ஃபர் கொடுங்க. வெட்டபிள் சல்ஃபர் வந்து 90% வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 3 கிலோ. இது ஏன் கொடுக்குறோம் அப்படிங்கிற கடைசியாக சொல்கிறேன். அடுத்தது வந்து ஜிங்க் சல்ஃபேட். ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ. இது மூணையும் வந்து ஒன்றா கலந்து கொடுங்க. இந்த 15க்கு 15 இல்லை 16 16 16 17 17 17, இது வந்து NPK, nitrogen, phosphorus, potash. இது வந்து ரொம்ப முக்கியமானது எள்ளுக்கு. காய் திரட்சி ஆகிற முத்துறது, வளர்ச்சியாக இருக்கட்டும், இலைகளில் வந்து நோய்கள் பாதிப்பு வராமல் இருக்க, இது எல்லாத்தையுமே கொடுக்குறது. முக்கியமாக வந்து சல்ஃபர் எதுக்கு போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளில் வந்து மேஜராக வர்றது வந்து வாடல் நோய் வரும். வாடல் நோய் வந்து 2-3 விதங்களாக வரும். மேலே வந்து இலைகள் கருகிற, கீழே வந்து வேர்கள் வந்து அழுகி போன மாதிரி போகிறது, அதே மாதிரி மண்ணுக்கு மேலே வந்து அப்படியே ரோலாக வந்து அப்படியே காயிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். இந்த மாதிரி பாதிப்புகள் வரக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் சல்ஃபர் வந்து 90% உள்ளது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 3 கிலோ இது கலந்து போடுறது. முக்கியம் வந்து ஜிங்க் ஏன் போட சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு வந்து முளைச்சி வந்து கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா வெளுத்து போய் மஞ்சளாக போகிற மாதிரி போகும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஜிங்க் டெஃபிஷியன்சி வந்து எள்ளில் கண்டிப்பாக வரும். அந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா ஜிங்க் போட்டிங்கன்னா எள்ளு நல்லா வாலிப்பாக வரும், துளிர் அடித்து வர்றது நல்லாயிருக்கும், பூ எடுக்கிறது நல்லாயிருக்கும், செடியை பார்க்குறது வந்து வாலிப்பாக நல்லா பசுமையாக இருக்கும். எள்ளுக்கு வந்து ஜிங்க் சல்ஃபேட் கலந்து போடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த உரங்கள் கொடுத்தாலே போதும். இந்த உரங்கள் கொடுக்கறது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களை வெட்டிட்டு தண்ணி விட்டுட்டு அந்த ஈரத்தில் தான் மேலே வந்து இந்த 3 உரத்தையுமே கலந்து கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னாவே வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மகசூல் அதிகரிக்கும். காய்கள் கொட்டுறது, பூக்கள் கொட்டுறது, காய்கள் வந்து சிறுத்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றது, கோணக்காய் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது. வாக்குறதுக்கே வந்து செடியும் வாலிப்பாக இருக்கும், காயும் நல்லா வந்து வாலிப்பாக இருக்கும். அடுத்தது வந்து எள்ளுக்கு வந்து நீர் மேலாண்மை, இதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது. எள்ளு வந்து மானாவாரியில் தான் வரும். ஆனால் அதுக்கு குறிப்பிட்ட பருவங்கள் அது கண்டிப்பாக வந்து நீர் மேலாண்மை வந்து நீர் வந்து அதுக்கு தேவைப்படும். அது என்னென்ன ஸ்டேஜில் வந்து அதுக்கு வந்து நீர் தேவைப்படும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். மேக்ஸிமம் வந்து எள்ளு விதைச்சி ஒரு 5லேருந்து 7 நாளைக்குள்ள வந்து முதல் தண்ணி, அதாவது வந்து உயிர் தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து கண்டிப்பாக கட்டணும். அதை நீங்கள் கட்டினீங்கன்னாவே முளைப்பு நல்லாயிருக்கும். எள்ளு வந்து நீங்கள் போடுற விதைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து முளைச்சி வரும். அடுத்தது வந்து நீர் பாசனத்தில் முக்கியமான சில கட்டங்கள். இந்த கட்டங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நீர் வந்து தேவைப்படும் எள்ளுக்கு அப்படிங்கிற என்னென்ன ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைச்சு வந்து ஒரு 20-25 நாளைக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து எள்ளுக்கு வந்து நீர் விடணும். ஏன்னா அப்போ தான் வந்து பூ எடுக்க ஆரம்பிக்கும். அந்த டயத்தில் வந்து ரொம்ப கனமாக நீர் விடணும், நீர் நிப்பாட்டணும், தண்ணி நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுல பாய்ச்சி தண்ணியாக பாய்ச்சிட்டு வெட்டி விட்டிங்கனாவே போதும். அதுக்கு அடுத்து வந்து அந்த காய்கள் வந்து பிஞ்சாகிறது.
அந்த பூக்கள் எல்லாமே காய்களாக மாறுறது. இந்த டயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து தண்ணி கட்டணும். அது என்ன பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35லேருந்து 45 நாளைக்குள்ள வந்து இடையில ஒரு டைம் வந்து தண்ணி கட்டினீங்கன்னா அந்த பூக்கள் எல்லாமே காய்களாக மாறும். அந்த பூக்கள் கொட்டுறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அதுவும் வந்து எதனால் வருதுன்னா தண்ணி பற்றாக்குறை வந்து ரொம்ப காய்ச்சலாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு ஓரளவுக்கு ஈரம் இருக்குது, நல்ல ஈரம் இருக்குது, ஓரளவுக்கு மழை பெய்யுது அந்த மாதிரி இருந்தால் அந்த தண்ணி பாய்ச்ச தேவையில்லை. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 35லேருந்து 45 நாளைக்குள்ளே வந்து அந்த காய்கள் நிற்கிற டயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நீர் பாய்ச்சணும். அதுக்கடுத்து வந்து கடைசியாக வந்து காய்கள் முட்டுறதுக்கு வந்து கண்டிப்பாக நீர் பாய்ச்சணும். அதுக்கப்புறம் வந்து காய்கள் உருவாகிறது, காய்கள் முத்துறது, இந்த ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து தண்ணி பாய்ச்சணும். ஒரு டைமோ ரெண்டு டைமோ அந்த நிலத்தோட காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து தண்ணி விட்டிங்கன்னா அந்த காய்கள் வந்து விதைகள் உள்ளே இருக்க விதைகள் எல்லாமே பால் ஏறி முத்துறது அதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த டயத்தில் வந்து கண்டிப்பாக தண்ணி வைங்க. இந்த டயத்தில் தண்ணி இருந்து வச்சிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு வந்து மகசூல் அதிகரிக்கும். இந்த நீர் மேலாண்மை வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம எப்படி வந்து விதைகள் தரம் பார்த்து வாங்குறது, அதுக்கப்புறம் அதுக்கு வந்து களைகள் கண்ட்ரோல் பண்ணி கொண்டாடுறது, உரங்கள் வந்து கரெக்டாக போட்டு கொண்டாடுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வந்து நீர் மேலாண்மை முக்கியம். நீர் மேலாண்மை வந்து நம்ம கரெக்டாக பண்ணோம்னாவே நமக்கு வந்து எடுக்கிற பூக்கள் எல்லாமே வந்து காயாக மாறும். காய்களில் வர்ற விதைகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து நெருக்க வைக்கும், எடை அதிகமாகும், எண்ணெய் சத்து அதிகமாகும். இது எல்லாத்துக்குமே வந்து இந்த நீர் மேலாண்மை வந்து ரொம்ப முக்கியமானது. இதவும் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நீர் மேலாண்மை வந்து நம்ம வந்து முழுக்க வந்து பாய்ச்சிக்கிட்டே இருக்க முடியாது, அந்த கரெக்டான பருவத்தில் பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த நீர் பாய்ச்சுறதை எப்போ நிறுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைச்சதுலேருந்து ஒரு 65லேருந்து 70 நாளைக்குள்ள வந்து இந்த நீர் பாசனத்தை வந்து நிப்பாட்டிடணும். அதுக்கப்புறமும் வந்து கண்டினியூஸாக வந்து நீர் பாய்ச்சிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னா தான் எள்ளோட காய்கள் எல்லாமே வந்து ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிக்கும், முத்த ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 65லேருந்து 70 நாளைக்குள்ள வந்து தண்ணியை நிப்பாட்டினீங்கன்னா தான் இதோட ப்ராசஸ் வந்து கரெக்டாக நடக்கும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து எள்ளில் வந்து பூச்சி மற்றும் நோய் மேலாண்மைக்கு வந்து என்னென்ன மருந்துகள் எப்படி அடிக்கணும், எந்தெந்த ஸ்டேஜில் அடிக்கணும், மேலே வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும், நோய் பாதிப்புகள் என்ன வரும், பூச்சி பாதிப்புகள் என்ன வரும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்கள் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.